அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. இது ஈமான் எனும் இறை நம்பிக்கை தொடர் காணொலியில் பாகம் நாற்பத்தெட்டு, இணை கற்பிக்கும் காரியங்களில் பாகம் ஏழு, பாடம் பதினாலு, இணை கற்பிக்கும் காரியங்கள் பாடம் பதினாலு. எழுந்து நின்று மரியாதை செய்வது கூடுமா என்பதை பற்றி நம்ம தெரிந்து கொள்ளணும். எந்த ஒரு மனிதரும் எந்த ஒரு மனிதருக்காகவும் மரியாதை செய்யும் விதமாக எழுந்து நிற்கக்கூடாது என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கட்டளை பிறப்பித்துள்ளார்கள் என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். தனக்காக மக்கள் எழுந்து நிற்க வேண்டும் என்று யார் விரும்புகிறாரோ அவர் தனது தங்குமிடத்தை நரகத்தில் ஏற்படுத்திக் கொள்கிறார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என்று முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி திர்மிதியில் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சு, ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒம்பது, அபுதாவுதில் நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஆகிய ஹதீஸ்களாக இடம்பெற்றது. உலகத்தில் நபிகள் நாயகத்தை விட எங்களுக்கு விருப்பமான வேறு ஒருவரும் இருந்தது கிடையாது. அப்படி இருந்தும் நபிகள் நாயகம் எங்களை நோக்கி வரும்பொழுது நாங்கள் அவர்களுக்காக யாரும் எழுந்து நிற்க மாட்டோம். ஏனென்றால் இதை அவர்கள் கடுமையாக வெறுப்பார்கள் என்பதே இதற்கு காரணம் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி அகமது என்ற நூலில் பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு, பன்னெண்டாயிரத்தி அறுபத்தெட்டு, பதினோராயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தாறு, திர்மிதியில் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தெட்டு ஆகிய ஹதீஸ்களாக இடம்பெற்றிருக்கு. மேலும் இணை கற்பிக்கும் பெயர்களை சூட்டிக்கொள்ளலாமா? அதுலேயும் நம்ம கவனமாக இருக்கணும். நிறைய பேர் முறை தவறி ப பெயர் சூட்டுறாங்க, பொருள் அறியாமல் பெயர் சூட்டுறாங்க. இன்றைக்கு சிலர் ஷாஜஹான், அதாவது உலகத்தின் அரசன் என்பது போலவும், ஷாகுல் ஹமீது புகழுக்குரியவனுக்கு அரசன் என்பது போன்ற பெயர்களை சூட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி இறைவனுக்கு இணை கற்பிக்கும் வகையிலான எந்த ஒரு பெயர்களையும் சூட்டிக் கொள்வது கூடாது. இதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதாரணத்துக்கு ஒரு செய்தியை சொல்றாங்க. மறுமை நாளில் அல்லாஹ்விடம் மிகவும் கேவலமான பெயர் உலகில் ஒரு மனிதன் மன்னாதி மன்னன் மலிக்குல் அம்லாக் என்று பெயர் சூட்டி கொண்டதாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் ஆறாயிரத்தி அறுநூத்தி அஞ்சு, முஸ்லீமில் நாலாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி எட்டாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. ஆகவே நாம் நம்முடைய குழந்தைகளுக்கு பெயர் சூட்டுவதற்கு முன்னால் அதிகமான மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, புதுசாக இருக்கணும், உலகத்தில் யாரையுமே அப்படி அழைச்சிருக்கக்கூடாது, அப்படி நாங்கள் சூஸ் பண்ணுறோம்னு சொல்லிவிட்டு வாயில் நுழையாத பெயர்களை எல்லாம், வாயிலேயே வராத பெயர்களை எல்லாம் சூட்டிக் கொள்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அல்லாவுக்கு இணை கற்பிக்கக்கூடிய அளவுக்கு உள்ள பெயர்களையும் சூட்டிக் கொள்கிறார்கள். இதில் மிகவும் கவனமாக நான் இருந்து என்ன நல்ல பெயர்களை, கருத்து ஆழமிக்க பெயர்களை சூட்ட வேண்டும்.